நகர சென்னை மாநகராட்சியில் பொதுமக்களின் கோரிக்கை ஏற்பாற்போல் ஒவ்வொரு வளர்ச்சி திட்டங்களும் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் டி நகருக்குட்பட்ட பகுதியில் சென்னை மாநகராட்சி சார்பாக மிகப்பெரிய மேம்பாலம் கிட்டத்தட்ட ஆயிரத்தி இரநூறு மீட்டருக்குட்பட்ட மேம்பாலத்தை வந்து மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் துவங்கி வைத்தார்கள். அந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய உஸ்மான் ரோடு சாலைக்குட்பட்ட பகு பகுதியில் இருக்கக்கூடிய பொதுமக்கள் கோரிக்கை ஏற்பாற்போல் இந்த டி நகர் மேம்பாலத்தை திறந்து வைத்தார்கள். அதற்கு முன்பதாக மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்கள் மண்டலம் பதினொன்றுக்குட்பட்ட பகுதிகளில் வந்து அங்கு ஒரு மேம்பாலத்தை துவங்கி வைத்தார்கள். இப்படி பெருநகர சென்னை மாநகராட்சியின் பொதுமக்களின் கோரிக்கை ஏற்பாற்போல் டிராஃபிக் இடையூறு அதிகமாக இருக்கக்கூடிய பகுதிகளில் வந்து மேம்பால பணிகள் வந்து துவங்கப்பட்டு சிறப்பாக நடைபெற்று வருகிறது. அதில் ஒன்றாக இன்றைக்கு கணேசபுரம் பகுதிக்குட்பட்ட மேம்பால பணியினை ஆய்வினை மேற்கொண்டோம். இந்த ஆய்வின் போது மதிப்புக்குரிய சட்டமன்ற உறுப்பினரான ஆர் டி சேகர் அவர்களும்.